தமிழகத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவின் பேரில் அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டு சேதங்களை சீரமைக்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முதலமைச்சரின் ஆணைக்கிணங்க நிதி உதவி மற்றும் நிவாரண உதவிகளும் வழங்கப்பட்டு வருகின்றன. சென்னை உட்பட தமிழகம் முழுவதும் வடகிழக்கு பருவமழையால் ஏற்பட்ட பாதிப்புகளை போர்க்கால அடிப்படையில் சீரமைக்கவும், மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக நிவாரண உதவிகளை வழங்கவும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவிட்டுள்ளார். அதன்படி அனைத்து மாவட்டங்களிலும் அமைச்சர்கள், அதிகாரிகள் உள்ளிட்டோர் பாதிக்கப்பட்ட சாலைகளை சீரமைக்கும் நடவடிக்கைகளை முடுக்கிவிட்டுள்ளனர். மேலும் மழை வெள்ள நிவாரண உதவிகளையும் தொடர்ந்து வழங்கி வருகிறார்கள். கனமழையால் சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் பல்வேறு சாலைகளிலும் தேங்கிய மழைநீர் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அறிவுறுத்தலின் பேரில் உடனுக்குடன் அகற்றப்பட்டு வருகிறது. மாநகராட்சி அதிகாரிகள் இப்பணியை முழுவீச்சில் முடுக்கிவிட்டுள்ளனர். திருவிக்க குடியிருப்பு, கிரியப்பா சாலை, விஜயராகவா சாலை உள்ளிட்ட பகுதிகளில் நவீன இயந்திரங்களை கொண்டு மழைநீர் அகற்றும் பணிகளை அமைச்சர் திருமதி ப. வளர்மதி பார்வையிட்டார். குடிசை பகுதிகளில் தண்ணீர் தேங்காமல் இருக்க நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு அவர் அறிவுரை வழங்கினார். தொடர் மழையால் கோயம்பேடு பேருந்து நிலையம் அருகிலும் அரும்பாக்கம் மெட்ரோ ரயில் நிலையம் அருகிலும் மழைநீர் தேங்காமல் உடனுக்குடன் அகற்றும் பணிகளில் மாநகராட்சி ஊழியர்கள் ஈடுபட்டனர். இப்பணிகளை அமைச்சர் திருமதி எஸ். கோகுல இந்திரா மற்றும் மாநகராட்சி உயர் அதிகாரிகள் பார்வையிட்டு விரைவுபடுத்தினர். கனமழையால் சேதமடைந்த திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி அருகேயுள்ள புதுச்சத்திரம் பாலம், கனகம்மா சத்திரம், தக்கோலம் இடையிலான முத்துக்கொண்டாபுரம் மேம்பாலம், ஊத்துக்கோட்டை, திருவள்ளூர் உள்ளிட்ட பகுதிகளில் பாலங்களை மற்றும் சாலைகளை உடனடியாக சீரமைப்பது குறித்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவின் பேரில் அமைச்சர்கள் திரு எடப்பாடி கே பழனிசாமி, திரு பி.வி. ரமணா மற்றும் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். சீரமைப்பு பணிகளை விரைந்து முடிக்க வேண்டுமென அதிகாரிகளுக்கு அறிவுரை வழங்கப்பட்டது. சேலம் மாவட்டம் ஓமலூர் ஒன்றியத்திற்குட்பட்ட புளியம்பட்டி, மோட்டுப்பட்டி, கமலாபுரம் ஆகிய கிராமங்களில் மழையால் சேதமடைந்த தார் சாலைகள் மற்றும் கான்கிரீட் சாலைகளை 35 லட்சம் ரூபாய் செலவில் சீரமைக்கும் பணிகள் முதலமைச்சர் உத்தரவின் பேரில் தொடங்கப்பட்டன. புதிய சாலைகள் போடும் பணி தொடக்க நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த வாரத்தில் ஏற்பட்ட கனமழையால் தேங்கிய மழை நீரை போர்க்கால அடிப்படையில் செயல்பட்டு பிரத்யேக மோட்டார்கள் மூலம் வெளியேற்றும் பணி தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டது. இப்பணிகளை முதலமைச்சர் ஆணைக்கிணங்க அமைச்சர் திரு எஸ்.பி. சண்முகநாதன் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மழை வெள்ளத்தால் தொற்றுநோய் பாதிப்புகள் ஏற்படாமல் பொதுமக்களை பாதுகாக்கும் வகையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவின் பேரில் தூத்துக்குடியில் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. தங்கம்மாள் புரத்தில் நடைபெற்ற இந்த முகாமில் ஏராளமானோர் பங்கேற்று பயனடைந்தனர். இதுபோன்ற முகாம் அமைத்துக் கொடுத்த முதலமைச்சருக்கு முகாமில் பங்கேற்றவர்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர்.
இந்த மாதிரிக்கு அம்மா நல்லா கவனிச்சாங்க. சாப்பாடெல்லாம் கொடுத்து மாத்திரை ஊசிலாம் போட்டு நல்ல முறையில் பார்த்தாங்க. ரொம்ப நன்றிம்மா.
நல்ல மருந்து மாத்திரை, நல்ல சுகாதாரமான நீர், உணவு எல்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. மாண்புமிகு தமிழக முதல்வர் அம்மாவுக்கு மிக நன்றி.